ஆங்கில அரசு திலகர் மீது வழக்கு போட்டு
சரி,
போட்டு
நாலு மாதம் சிறை தண்டனை அளித்தார்கள். அதை ஏற்றுக்கொண்ட திலகர் வந்தே மாதரம்
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம் அப்படி.
என்று சிறைக்குள் சென்று நாலு மாதம் கழித்து வெளியில வந்தார்.
சரி,
சரி.
வெள்ளையர்கள் இந்தியரை ஆள்வதற்கு பல சூழ்ச்சிகள் செய்தார்.
அப்படி
அதிலே ஒன்றுதான் எந்த சூழ்ச்சி தெரியுமா?
என்ன பாருங்கள்,
பிரித்தாளும் சூழ்ச்சி என்னை சூழ்ச்சி என்னை
சூழ்ச்சியினை
பிரபலமாக வைத்திருந்தார் வைத்திருந்தார்.
பிரித்தாளும் சூழ்ச்சியினை சூழ்ச்சியினை
சூட்டியினை
பிரபல்யமாக வைத்திடுவார் வைத்திடுவார்
தொடுத்த வலையில் வீழ்ந்திடுவார். வீண் மதம் பிடித்தவர்கள் தெரியாமல் தீங்கு செய்வார் தீங்கு செய்வார்.
வீழ்த்திடுவார்.
தினம் தினம் சண்டையிட்டார் சண்டையிட்டார். ஆங்கிலேயரின் சூழ்ச்சியில் பிரபலமானது எது தெரியுமா? பிரித்தாளும் சூழ்ச்சி.
சரி
யாரை பிரிக்கிறதுக்கு? அப்ப யாரில் மதம், மதத்தை பிரிக்க வேண்டும்.
சரி, மக்களை
ஆ
இந்து அதாவது தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் இந்துக்கள் இருந்தார்கள், ரெண்டு பெர்சன்ட் முகலாயர்கள் முஸ்லிம்கள் இருந்தார்கள்.
மதத்தால் பிரிக்க வேண்டும். ஆமாம்.
அவர்கள் வந்து முகலாயர்கள் இங்க வந்து அவனும் வியாபாரத்துக்கு வந்தவன் தான், இங்க வந்தோடனே மன்னன் ஆயிட்டான்.
சரி,
அதுக்கப்புறம் அவனுக்கு அதிகாரம் வந்து விட்டது.
உடனே
அந்திரவில்லை.
அதிகாரம் வந்த உடனே இந்துக்களை சில பேரை முஸ்லிம்களாக மாற்றி விட்டார் இல்லையா?
சரி,
அதில் தான் கொஞ்சம் பேர் அவர்கள் இருந்தார்கள். அவர்களிலும் சில நல்லவர்கள் எல்லாம் நம்மோடு சேர்ந்து யுத்த களத்திலே சந்தித்ததுண்டு.
உடனே
ஆமா.
அவர்களையும் நிறைய பேர் அந்த வெள்ளையர்கள் அழித்திருக்கிறார்கள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
சரி,
ஆனா அந்த ரெண்டு பேரையும் மூட்டி விடணும். அன்னைக்கு மூட்டி விட்டது இன்னும் வரைக்கும் அது போஞ்சிட்டு தான் இருக்கு தெரியுமா?
ஆமா,
தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆக அதுல ஒரு பாதி பேர் மாறி இருக்காங்களே தவிர பாதி பேர் அப்படித்தான் இருக்கான். இங்கேயும் இருக்க அங்கேயும் இருக்கு. அதனால யாரையும் சொல்லுறதுக்கு இல்லை இல்லையா?
ஆ
அப்படி இருக்க இந்து முஸ்லிம்களை ஒற்றுமை என்று பகையை மூட்டி மதக்கலவரத்தை தூண்டிவிட வேண்டும் என்று எண்ணின அறியாத மதவெறியர்கள் படிச்சா மட்டும் போதாதே, அறிவு இருக்கணும்.
சரி,
அறிவு இருக்கிறதே அது எப்படி வரும் தெரியுமா?
எப்படி வரும்?
கல்வி என்பது வெளியிலிருந்து உள்ள போறது, அறிவு என்பது உள்ளே இருந்து வெளியாகிறது.
ஆ
அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த கல்வியை படிச்ச உடனே உள்ள போய் சிந்தையிலே அது தெளிவாகி அறிவாக புலப்பட்டு வெளியில வருது. சில பேர் கொஞ்சம் படிச்ச உடனே பெரிய அறிவாளி ஆயிடுவான்.
ஆ
காமராஜரை மாதிரி உள்ள ஆட்கள்லாம் இல்லையா?
ஆமா.
ஆமா, மேதை ஆயிடுவான். சில பேர் நிறைய படிச்சாலும் அறிவே இருக்காது.
அதுல பாதி பேருக்கு அப்படித்தான். ஆக அப்படி இருக்கும். அதுல சில பேர் நிறைய படிச்சா அதுக்கு தக்கபடி அவன்கிட்ட அறிவு இருக்கும். அது அவனுடைய எண்ணத்தை பொறுத்தது, சிந்தனையை பொறுத்தது.
சரி.
எண்ணம் பெரிதாக இருக்க வேண்டும். பணத்தை மட்டும் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அவனுக்கு வராத அறிவு இல்லையா?
ஆ
ஆனா சில பேர் அப்படி இல்லை, பேராசிரியர்கள் பணத்தையும் சம்பாதிப்பதற்கும் இந்த கல்வியை பயன்படுத்துவார்கள் இல்லையா? பட்டிமன்றம், அந்த மன்றம், இந்த மன்றம் இல்லையா?
ஆ
ஆக ஒரு நாள் ஒருவர் பேசுறதுக்கு ஒரு லட்சம் ரூபா வாங்காருங்க, வெறும் பேச்சு. ஆக அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆங்கிலேயரின் சூழ்ச்சியில் மிகவும் பிரபலமான பிரித்தாளின் சூழ்ச்சி, பகையை மூட்டி விட்டார்கள், மத கலவரத்தை தூண்டினார்கள்.
சரி.
சரி.
இதை அறியாத மதவெறியர்கள். ஆனா இப்ப நம்ம மக்கள் தெளிவாயிட்டாங்க. இப்ப நிறைய பேர் தூண்டி விட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் இந்துக்கள் அதுல அதுல இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா, அதை ஏத்துக்கிட மாட்டாங்க.
ஏன்னா ஏன்னா தெளிவாயிட்டான், இந்துக்கள் அறிவாயிட்டான்.
ஆமா
ஏன்னா ஞானத்தை ரொம்ப அதிகமா படிச்சு படிச்சு கடவுள் பக்தியை உண்டு என்று சொல்பவன் தான் உயர்ந்தவன், இல்லை என்று சொல்பவன் அவ்வளவுதான், அவன் டேஸ் ஒண்ணுக்கு ஆகாதவன் இல்லையா? அல்ல அவன் ஒரு மிருகம். மிருகத்துக்கு எதையும் அது உண்டா இல்லை, இது உண்டா இல்லை, அதை கிடைச்ச இடத்துல சாப்பிடுவான், அந்த இடத்துல படுத்தி விடுவான். ஆனால் உண்டு என்பவனுக்கு தான் அறிவு தேவைப்படுகிறது இல்லையா?
ஆமா ஆ
அப்போ அதிகமாக இருப்பவனிடத்துல உண்டு என்கின்ற எண்ணம் இருக்கிறது. அதனாலதான் அமைதியா இருக்கான். என்னைக்கு எழும்புறானோ அன்னைக்கு முடிஞ்சு இல்லையா?
ஆமா
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இந்து முஸ்லிம் கலவரம் மூண்டது.
ஆ
பம்பாய் நகரமே இரத்த களரியானது.
அப்படி
பலர் படுகொலை செய்யப்பட்டனர், கடைகள் அடைக்கப்பட்டன. பம்பாய் நகரம் சுடுகாடு போல் காட்சியளித்தது. பல இந்துக்கள் இறந்தார்கள், பல முஸ்லிம்கள் அழிந்தார்கள். இது அத்தனைக்கும் காரணம் வெள்ளக்காரன் தாங்கிறது இவர்கள் உணரவில்லை என்று. உணர்ந்திருந்தா சண்டை போட்டிருப்பானா ஐயா? ஒருத்தன் தூண்டி விட்டா ஏ மற்றவன் தூண்டி விடுவான் பாரு, அறிவுள்ளவன் உடனே பா சொல்லுவான் தெரியும்.
அதானே.
இப்பவும் தூண்டவே இருக்கான். தூண்டக்கூடியவன் கோள் சொல்லுவன். கோள் சொல்வது வந்து ரொம்ப மோசமான பழக்கம்.
ஆமா,
அது வந்து பட்ட மரத்திற்கு சமம். அவனுடைய குலமே அழிஞ்சு போகும்.
கோளுக்காரன் தெரு.
யாருமே கோள் சொல்லாதீர்கள். ராமாயணத்தில் ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ராமனும் லக்குவனும் காட்டுள்ளே போயிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய இடம், அதுல நிறைய மரம் நிற்குது. ஒரே ஒரு மரம் பட்டு நிற்குது. ஆனா தண்ணி நல்ல ஈரம் இருக்கு. உடனே லட்சுமணர் ராமனை பார்த்து கேட்கிறார், ஈரம் இருக்க மரம் இருக்க இலை உதிர்ந்த வாரேது அண்ணா? ஈரம் இருக்கு, நல்ல மரம்லாம் எல்லாம் செழிச்சு ஒரு மரம் மட்டும் ஏன் பட்டு நிற்குது?
ஆமா
மண்மேல் நின்று வலி பேசி ஓரன் சொன்ன குடியது போல் உதிர்ந்து கிடக்கிறது மரம் என்று சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓரம் சொல்லுவேன், கோள் சொல்றாங்க இல்லையா, அந்த குடும்பம் இந்த பட்ட மரத்தை மாதிரி அழிஞ்சு போயிடும்.
ஆமா,
இந்த மரமும் கோள் சொல்லி இருக்கும் போல் இருக்கு.
அதான் கோளுக்காரன் தெருவில் குடியே இருக்கக்கூடாது.
ஆமா இல்லையா?
ஆமா.
ஆக அப்படி இருக்க உடனே கடைகள் அடைக்கப்பட்டன.
ஆ
பம்பாய் நகரம் சுடுகாடு போல் காட்சி அளித்தது.
ஆ
ஆங்கில அரசு கை கட்டி வேடிக்கை பார்த்து ஏளனமாக சிரித்தது.
ஆக காரணமான வெள்ளையனை விரட்ட முடிவு செய்தார் திலகர்.
இதை இதை அறிந்த உடனே சரி
ஆ
இதற்கு ஒரே வழி, பெரும்பான்மையான இந்துக்களை, இந்து மக்களை ஒன்றுபட வேண்டும் என்று திலகர் விரும்பினார். இந்துக்கள் ஒன்று சேர்ந்தாதான் வெள்ளையனை விரட்ட முடியும்.
சரி,
ஆமா,
நான் இது எனக்கு இஷ்டத்துக்கு எழுதிட்டோன்னு சொல்லல, இது திலகருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் இருக்குங்க.
அதேதான்.
அதைத்தான் எடுத்து நாங்க எங்க பாணியில சொல்லிட்டு இருக்கோமே தவிர இது நாங்க திருச்சொன்னு சொல்லல.
எந்த வழியிலே இந்து மக்களை ஒன்று திரட்டுவது என்பதை யோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்போது சதுர்த்தி விழா வருகிறது.
ஆமா, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் விநாயகர் சதுர்த்தி விழா உற்சவம்.
சரி,
ஆடி
அதை அவர் கணபதி விழான்னு சொன்னார்.
ஆமா,
நம்ம எல்லாம் எப்படி சொல்றோம், சதுர்த்தி விழான்னு இல்லையா?
ஆ கணபதி. ஆமா,
மிக விமர்சையாக கொண்டாடப்படும் என்று ஒரு அறிவிப்பை தன் பத்திரிகையில் வெளியிட்ட பத்திரிகையினுடைய சிறப்பை பாருங்கள்.
சரி
ஒவ்வொருத்தர்கிட்டே சொன்னா என்னைக்கு சொல்லி முடியும்?
சொல்லி முடியாது.
பத்திரிகையில போட்டா உலகம் முழுவதும், அந்த இந்தியா முழு, பாரத தேசம் முழுவதும் வந்துவிடும் இல்லையா?
சரி, ஆமா,
ஆக அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்துக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
உடனே அப்படி
ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய விஷயம். ஒரு தனி மனிதன் சொல்வதை எல்லாரும் ஏத்துக்கிடுவானா? ஐயா அந்த ஆளு வேலை எல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவார்கள் இல்லையா?
ஆமா, எதையா சொல்லிட்டு தெரியுமா? ஆமா. ஆ
அதுதான் உலகம் பலவிதம். ராஜாஜி கதை எழுதினார் இல்லையா? உலகம் பலவிதம், ஒவ்வொருவனும் ஒவ்வொரு விதமா இருப்பான் இல்லையா?
உடனே
ஆ
இந்துக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்படி
உடனே இன்பமாக ஒன்று கூடி, இன்பமாக ஒன்று கூடி
அவர்கள் இன்பமாக ஒன்று கூடி,
ஒன்று கோடி
இனிய கணபதி விழா நடத்தி, இனிய கணபதி விழா நடத்தி
இன்பமாக ஒன்று கூடி, இன்பமாக ஒன்று கூடி
ஒன்று கோடி இன்பமாக ஒன்று கோடி
இனிய கணபதி விழா நடத்தி, இனிய கணபதி விழா நடத்தி
நடத்தி
அன்பு என்னும் ஒற்றுமையில் ஆடி பாடி பூஜை செய்தார். துன்பம் எல்லாம் தீர்ந்தது போல், துன்பம் எல்லாம் தீர்ந்தது போல்
துன்பமெல்லாம் தீர்ந்தது போல்.
அதே போ
திலகருக்கு வாழ்த்து சொன்னார், திலகருக்கு வாழ்த்து சொன்னார். இந்துக்கள் ஓரிடத்தில் ஒன்றாக கூடி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடியதால்
சரி,
அப்படி
ஒற்றுமையும் வலிமையும் பெற்றார்கள்.
ஒவ்வொரு இடங்களிலும் கூட்டம் கூட்டமாக விநாயக பெருமானுடைய திருவுருவங்களை செய்து மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக நின்று பஜனை கோஷங்கள் எல்லாம் முழக்கி
ஆமா,
ஆ
ஆமா, பெரும் விழா கொண்டாடப்பட்டது.
அங்கே ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி
தேசமே அதிர்ந்தது.
ஆமா,
ஆ
இளைஞர்கள் துள்ளி எழுந்தார்கள்.
ஆஹா
அன்று வெள்ளைக்காரனுக்காக இந்துக்கள் ஒன்று சேர்ந்து அவனை விரட்டினான்.
சரி,
அதே நிலை இப்போதும் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா.
எல்லோரும் ஒன்றுபட வேண்டும்.
அன்று
இந்துக்கள் இந்துக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும்.
அன்று இந்துக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு வெள்ளைக்காரர்களை விரட்டினார்கள். இனிமேல் ஒன்றுபட்டு கொள்ளைக்காரர்களை விரட்டுவோம் வாருங்கள்.
ஆமாப்பா.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்.
அப்படி
இந்து சமய ஒற்றுமை கீதம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
ஒன்று சேருவோம், தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம். முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம். இந்து சமய
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது. ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது.
ஆதிமூல நாயகனை கண்ட மதம் இது.
கண்ட மதம் இது,
ஓதி ஓதி உண்மைதனை உரைத்த மதம் இது.
ஓதி ஓதி உண்மைதனை உரைத்த மதம் இது.
நீதி தேவன் கோவில் கொண்டு நிலைத்த மதம் இது.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
பெற்ற தாயை பிறந்த மக்கள் வெறுப்பதும் உண்டோ?
பெற்ற தாயை பிறந்த மக்கள் வெறுப்பதும் உண்டோ?
உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ?
உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ?
முற்றும் உணர்ந்த இந்து தர்மம் முறையறியாமல்
முற்றும் உணர்ந்த இந்து தர்ம முறையறியாமல்
தெற்று கூறும் தீயர் மனம் திருந்த செய்குவோம்.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
அன்பு வழி காட்டுவதும் இந்து தர்மமே.
அன்பு வழி
காட்டுவதும் இந்து தர்மமே.
இன்ப நிலை கூட்டுவதும் இந்து தர்மமே.
இன்ப நிலை கூட்டுவதும் இந்து தர்மமே.
முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே.
முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே.
துன்ப நிலை போக்கியதும் இந்து தர்மமே.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
உனது நாடு உனது வேதம் உரிமை காக்கவா.
உனது நாடு உனது வேதம் உரிமை காக்கவா.
தனது மானம் தனது மதம் தர்மம் காக்கவா.
தனது மானம்
தனது மதம் தர்மம் காக்கவா.
இனிய பூமி எங்கள் பூமி என்று சொல்லவா.
இனிய பூமி எங்கள் பூமி என்று சொல்லவா.
புனித மதம் இந்து மதம் என்று புகழவா.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம்.
எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம்.
முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம்.
இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
பந்தத்தோடு
இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
வாழ்ந்து
காட்டுவோம்.
என்று
காட்டுவோம்.
வாழ்ந்து
காட்டுவோம்.
வாழ்ந்து காட்டுவோம்.
இப்படி இந்து மக்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்தினார் திலகர்.
சரி.
அவர்கள் ஒன்று சேர்ந்த உடனே வெள்ளக்காரன் பயந்தாச்சு. முப்பது கோடி பேர்ல இருபத்தி ஒன்பது கோடி பேர் ஒண்ணு சேர்ந்தாச்சு.
சரி,
ஒன்னும் செய்ய முடியாது.
ஆமா, இனி ஓடி தப்புனா
யோசிக்க வைக்கிறார் பாருங்க. ஒற்றுமை வந்தாலே யோசனை பண்ணுவான்.
உண்மைதான். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வுதான்.
இந்து சமயம் சாதாரணப்பட்ட சமயம் அல்ல, உலகத்திற்கே ஞானம் போதித்த மதம். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிலே சிக்காகோ நகரத்திலே எல்லா மத தலைவர்களும் வந்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்து யார் போறா? சென்னையிலிருந்து கப்பல்ல போறாரு நம்ம சுவாமி வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர். எல்லா எல்லா மத தலைவர்களும் எங்க கடவுள் பெரியவர் அவர் இவருன்னு பேசினார். ஆனால் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரை பேச சொன்னாங்க கடைசியா. இந்து இந்து சமயம்ட்டு அதை ஒதுக்கி வச்சிருக்கான். ஏன்னா அவனுக்கு பிடிக்காது. ஏன்னா இங்க எல்லாமே மண்டி கிடக்கிறது, கடல் கடல் போன்றது. அத்தனை பேர் வெள்ளக்காரனுக்கே உபதேசம் பண்ணக்கூடிய மதம் அல்லவா இந்து மதம்?
ஆமா.
உலகிற்கு உபதேசம் செய்யக்கூடிய மதம் அல்லவா? அப்படிப்பட்ட மதத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சான். வச்சிட்டு அவரை பேச சொன்னா பேசலாம் முடியாது, ஏன்னா எல்லாரும் பேசிச்சா ஆகணும்.
ஆ
சுவாமி விவேகானந்தர் என்ன பேசினார் தெரியுமா? நம்ம கடவுளை பத்தி அவர் பேசவே இல்லை. என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அதாவது எங்க மதம் எதை சொல்லுது தெரியுமா? ஏழைகளுக்கு தொண்டு செய்ய சொல்லி இருக்குன்னு சொல்லி சொன்னார் பாருங்க. அப்பதான் வெள்ளைக்காரன் கையடிச்சான்.
ஆமா.
ஏழைகளுக்கு தொண்டு செய்யறதுக்காகத்தான் இந்த சமயம் முக்கியமா சொல்லுது. ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்ன உடனே அவன் தாயா பெரிய ஆளு.
ஆ
இந்த கூட்டத்திலே சுவாமி விவேகானந்தர் தான் உயர்வான எண்ணமும் அவங்க மதத்தில் தான் உயர்வான எண்ணம் இருந்தது என்று அன்றே வெள்ளக்காரன் சர்டிபிகேட் கொடுத்தான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அடுத்து வீர சிவாஜி மன்னரின் பிறந்த நாள் விழாவை தன் கேசரி பத்திரிகையிலே வெளியிட்டார்.
சரி
இவ்விழாவும் வீர சிவாஜி பிறந்த ராஜ்காட்டில் பெரிய விழாவாக கொண்டாடப்பட்ட அடுத்த விழா. பின்னும் கூட்டத்தை கூட்டுறாரு.
ஆ
ஏன்னா இவன் ஒரு கூட்டத்தில் வந்துட்டு அதுக்கு பிறகு வேற ஏதாவது பார்த்துருவான், அப்புறம் போக மாட்டான்.
ஆ
இவனுடைய அந்த எண்ணம் அப்படியே தேஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு பழையபடி ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. வீர சிவாஜி இந்து சமயத்தை காப்பாற்றியவர்களில் ஒருவன் அவன். அப்படிப்பட்ட ராஜமன்னன் அவன் விழாவுக்கு எல்லாரும் வந்தான். இளைஞர்களிடத்திலே பெரிய தேசபக்தியும் தேசம் முழுவதும் ஒற்றுமையும் ஓங்கியது. இப்படி திலகரின் ஒப்பற்ற தொண்டினை கண்டு இந்திய மக்கள் அவரை போற்றத் தொடங்கினார். அச்சமயம் மகாராஷ்டிரத்திலே பஞ்சம் வந்து தோன்றியது, பசி கொடுமை வாட்டியது.
அங்கே
பஞ்சம் வந்து தோன்றியது, பசி கொடுமை வாட்டியது, மிஞ்சவழி தேடியது, ஏவும் துணை நாடியது. நெஞ்சிருகும் பிளேக் நோயும் நிமிடத்தில் உயிர் பறிக்கும்.
நெஞ்சுருகும் பிளேக் நோயும் நிமிடத்தில் உயிர் பறிக்கும்.
நிமிடத்தில் அருஞ்சேவை புரிந்து நிற்கும், அரும் சேவை புரிந்து நிற்கும் அண்ணல் திலகர் செயல் இருக்கும். பஞ்சம் வருகிறது. பஞ்சம் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி?
வெள்ளையர்கள் இந்தியர்களுக்கு செயற்கையா பஞ்சத்தை உருவாக்கான்.
சரி,
ஒன் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஆமா,
இங்க எதுவும் வரல, எல்லாமே ரொம்ப கஷ்டமாயிற்று, பஞ்சம்.
பொருளாதார தடை.
ஆமா, இலங்கையில வந்துச்சு இல்லையா? அவ்வளோ இலங்கையில எப்படி வந்துச்சு? அங்க இருந்த அரசியல்வாதி அவ்வளோத்தையும் அழிட்டு ஓடிட்டான்.
சரி, உடனே பாருங்கள்.
அதே மாதிரி தான் பஞ்சம் தோன்றியது. இதுக்கெல்லாம் சரியான முடிவு கட்ட வேண்டிய காலம் நெருங்கி விட்டது.
ஆ
அப்படி
அதாவது இந்த நிலத்துக்கு ஒரு சட்டம் இருக்கு நம்ம நாட்டில், நில உச்ச வரம்பு சட்டம். அதை இன்னும் யாரும் எடுக்கல. இருபத்தஞ்சு ஏக்கருக்கு மேல ஒரு நிலக்கிழார் வைக்கக்கூடாது, நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு சொல்லுது. ஆனா பன்னெண்டாயிரம் கோடி பதினாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான். இதெல்லாம் அரசாங்கம் என்னைக்கு பறிக்க போகுதுன்னு தெரியல. ஆகவே இப்படி இருக்க உடனே அரசாங்கத்திலிருந்து உணவு விநியோகம் செய்யும்படி எடுத்துரைத்தார் யாரு?
ஆ
திலகர்.
சரி.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் பஞ்சம் வந்த மறுவருடம் பிளேக் நோய் வந்தது. அந்த கொடிய நோய் பரவியது, பம்பா ராஜ்யத்தை நாசப்படுத்தியது. பல லட்சம் பேர் உயிரை பறித்தது. பிறகு அது பூனாவிலும் வந்தது. பஞ்சத்தின் போதும் பிளேக் நோய் பரவிய போதும் ஆங்கில அரசாங்கம் அலட்சியமாக வேடிக்கை பார்த்தேன்னா இவனு சாவட்டு, இவனெல்லாம் எதுக்கு இருக்கான், பஞ்ச ப பஞ்ச பரதேசி பயல்கள் அப்படின்னு நினைச்சான்.
ஆமா, போய் சேரட்டும்.
மனுஷன் மாதிரி அவன் நினைக்கல. அவனுக்கெல்லாம் கூஜாத்தை ஓடுறான் அன்னைக்கு சில பேர் இல்லையா?
ஆ
அலட்சியமாக வேடிக்கை பார்த்தது. இந்த நேரத்திலே தான் இங்கிலாந்து விக்டோரியா மகாராணியின் வைர விழா வந்தது.
சரி.
ஆமா, அதை இந்தியாவிலும் கொண்டாட ஏற்பாடுகள் நடந்தது. ஆனால் நம் நாட்டு மக்கள் அதை புறக்கணித்தனர். எப்படி தெரியுமா?
எப்படி?
நோயினாலும் பஞ்சத்தினாலும் நொந்து மக்கள் தவித்த போது வைர விழாவை கொண்டாட வைர விழாவை கொண்டாட வெறுத்தார். விருப்பம் இன்றி கலந்திட மறுத்தார்
வைர விழாவை கொண்டாட நினைத்தார், வைர விழாவை தடுத்து நிறுத்தார்.
மறுத்தார். நோயினாலும் பஞ்சத்தினால் நொந்து தவித்த போது
சரி
ஆ
வைர விழாவை கொண்டாட வெறுத்தார்கள். யாரு? விக்டோரியா மகாராணிக்கு வைர விழா.
சரி,
ஆமா.
விருப்பமின்றி கலந்திட மறுத்தார்கள்.
அப்படி
ஆ
ஆங்கிலேயரின் அலட்சிய போக்கை தன் கேசரி பத்திரிகையிலே கண்டித்தார். இளைஞர்கள் மனதிலே சுதந்திர உணர்வை தூண்டும்படி எழுதினார் திலகர். இந்த பெண்ணுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு ஐயா. இந்த பெண்ணை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆக அப்பொழுது சுதந்திர தாகம் கொண்ட ஒரு இளைஞன் வெள்ளையர் மீது மிகுந்த வெறுப்பு வந்தது அவனுக்கு.
ஆ
பிளேக் நோயின் அந்த நிவாரண நிதிக்கென நியமிக்கப்பட்ட ராண்ட் என்ற துறை, ராண்ட் என்ற துறை ஆங்கில அதிகாரியை பூனாவில் வைத்து தாமோதர் சபேகர் என்ற தேசபக்த இளைஞன் அவனை சுட்டுக் கொன்றான்.
வாஞ்சிநாதன் எப்படி ஆத்துரையை சுட்டுக் கொன்றானோ அதை ஆத்திரமடைந்தான்.
அதை போல் இவரும் அங்கே கொன்று விடுகின்றார்.
இந்த செயலுக்கு திலகரின் அந்த எழுச்சி மிகுந்த எழுச்சி மிகுந்த எழுத்து என்று ஏக மனதாய் ஆங்கிலேயர் முழு பொறுப்பும் திலகர் என்று, முழு பொறுப்பும் திலகர் என்று முடிவு கட்டி சிறையில் இட்டார், சிறையில் இட்டார்.
முழுப்பரு போம் திலகரன்று, முழுப்பரு போம் திலகரன், முழுப்பரு போம் திலகரன்று, முழு பொறுப்பும் திலகரன் முடிவு கட்டி சிறையில் இட்டார், சிறையில் இட்டார்.
கிராண்டு துறையை சுட்டுக் கொல்வதற்கு காரணமாக இருந்த திலகரின் கேசரி பத்திரிகையில் ஆங்கில அரசை குறை கூறி எழுதியதுதான்.
அவருக்கு மரணத்திற்கு காரணமாக இருந்தவர் இந்த திலகர் தான் என்று
இந்த கொலைக்கு முழு பொறுப்பும் திலகர் தான் ஏற்க வேண்டும்
அப்படி
ஆ
என்று திலகர் மீது குற்றம் சுமத்தி ஒன்றரை ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது.
சரி
சிறையில் அடைக்கப்பட்டார்.
அப்படி வந்தே
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
மாதரம், வந்தே
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
மாதரம்.
தம்பி, வந்தே மாதரம் என்ன என்ன அர்த்தம்?
பாரத அன்னையை நான் வணங்குகிறேன் என்பது.
ஆம்.
ஆ, உன் தாயையும் வணங்கு, பாரத தேசத்தையும் அந்த தாய் அன்னையையும் வணங்கு என்பது.
பாரத அன்னையை நான் வணங்குகிறேன்.
சிறையிலே திலகருக்கு அங்கே என்னெல்லாம் கொடுமைகள் நேர்ந்தது தெரியுமா?
என்ன பாருங்கள்,
கல்லும் மண்ணும் கலந்த உணவை, கலந்த உணவை, கல்லும் மண்ணும் கலந்த உணவை, கலந்த உணவை கருணையின்றி கொடுத்திடுவார், கொடுத்திடுவார். அங்கே கருணையின்றி கொடுத்திடுவார், கொடுத்திடுவார்.
கல்லும் மண்ணும் கலந்த உணவை, கலந்த உணவை கருணையின்றி கொடுத்திடுவார், கொடு அவர்கள் கொடுத்திடுவார்.
கலந்த உணவை கொடுத்திடுவார், கொடுத்திடுவார், திடுவார்.
வெல்லுவதே வேலை என்று, வேலை என்று, வெல்லுவதே வேலை என்று, வேலை என்று வீரத்திலகர் சிறையிருந்தார், சிறையிருந்தார். அந்த வீரத்திலகர் சிறையிருந்தார், சிறையிருந்தார். அந்த திலகருக்கு சிறையிலே கொடுக்கப்பட்ட உணவு என்ன தெரியுமா?
என்ன உணவு?
என்ன?
கல்லும் மண்ணும் கலந்த உணவு.
ஆஹா.
கல்லையும் மண்ணையும் வாரி போட்டு கொடுக்க ஐயா. அந்த வெள்ளக்காரன் என்ன கொடுமையெல்லாம் செய்திருக்கான் நம்முடைய முன்னோர்களை. அந்த பரம்பரையில வந்தவர்கள் தான் நாமெல்லாம் இல்லையா?
ஆமா,
ஆமா.
வெல்லுவதே வேலை என்று வீரத்திலகர் சிறை இருந்த போய அவன் சோரையும் நீயும் என்று அது சாப்பிடாமலே பட்டினி இருந்தார்.
ஆமா.
பாட்டை ஆக திலகர் சிறையிலே மிகவும் துன்புற்றார் அவர்.
உண்மைதான் அண்ணே. சிறிய குழந்தை வீரேந்திர சிங்குக்கு
ம்
இந்த ஆங்கிலேயர்கள் கொடுக்கக்கூடிய உணவை நான் அருந்த மாட்டேன் என்று பனிரெண்டு வயதான இளைஞன் சொல்லுகின்ற வேளையில், அருந்த மாட்டாய அருந்த வைக்கிறோம் என்று அவனை படுக்க வைத்து வாயிலே புனலை வைத்து ஐந்து லிட்டர் பாலை ஊத்துகின்றார்கள்.
ஆ.
ஆனால் பால் இவன் உடம்பிலே சென்றவுடனே மனதிற்குள்ளே நினைக்கின்றான், நீ கொடுத்த பால் என் வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டுமா என்று. இவர்கள் வாயிலே புனலை வைத்து ஊத்துகின்ற வேளையிலே உதடுகளிலே ரத்தம் வடிந்தது. அந்த இரத்தத்திலே ஈ மொய்க்க ஆரம்பித்தது. அந்த ஈயை அடித்து வாயிலே போட்டு மென்றான். உடனே வாந்தி வந்தது. அத்தனை இவன் அருந்திய பால் அனைத்தையும் சர்த்தித்தான். அந்த இடத்திலே மயங்கி விழுந்தான், உயிரை விட்டான்.
ஆமா
உயிர் போகும் நிலை வந்த பிறகு கூட, உயிரை விட்ட பிறகு கூட அவர்கள் புனலை வைத்தடைத்த பாலை கூட இந்த உடல் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வளவு சிரமப்பட்டு சுதந்திரத்தை வாங்கியிருக்கின்றார்கள். சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது?
ஆமா, திலகர் சிறையிலே மிகவும் துன்புற்றார்.
சரி,
அவர் உயிருடன் மீளுவாரா என்று மக்கள் சந்தேகமடைந்தனர்.
அப்படி
இதை அறிந்த ஐரோப்பிய அறிஞர் மேக்ஸ் மில்லர் மற்றும் பல அறிஞர்களும் மிகவும் வருந்தி ஆங்கில அரசிடம் திலகரை விடுவிக்கும்படி வற்புறுத்தினார்கள்.
ஆ.
பாருங்க, ஒரு போராட்ட வீரனை உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே விரும்பி இருக்காங்க. அப்ப அந்த ஆள் என்ன மாதிரி போராடி இருப்பார் பாருங்க.
ம்.
ஆக உடனே சிறை அதிகாரி திலகரை பார்த்து, மிஸ்டர் திலக், இனி ஆங்கில அரசை எதிர்ப்பதில்லை என்று நீ வாக்களிக்க வேண்டும்.
எங்கள் நாட்டிலே வந்து எங்கள் மக்களை அடிமைப்படுத்தி எங்களை கொத்தடிமைகளாக வைத்துவிட்டு வியாபாரம் செய்து அண்டி பிழைக்க வந்த நீ எங்களை மிரட்டுகிறாயா?
ம் ம்
உன்னுடைய மிரட்டலுக்கோ அச்சுறுத்தலுக்கோ அச்சப்படக்கூடியவன் இல்லையடா இந்த திலகன்.
ம்
இந்த மண்ணிலே நான் வாழ்வதோ அல்லது வீழ்வதோ, ஆனால் உங்களுக்கு அடிபணிவது இல்லை.
ஆ.
அடே வெள்ளையனே,
ஏய்.
உங்கள் சிரிப்புக்கோ அச்சுறுத்தலுக்கோ மிரட்டப்படக்கூடியவனோ அச்சுறு அச்சப்படக்கூடியவனோ அல்ல நான்.
சுதந்திர சுதந்திரம் சுயராஜ்யம் எங்கள் பிறப்புரிமை. உன் நிபந்தனையுடன் விடுதலை அடைவதை விட இந்த சிறையிலே நான் செத்து விடுகிறேன்
ஆமா.
சாவடா சாவு, இதைத்தானே நீ எதிர்பார்த்தாய் மூடனே.
என்று என்று பூட்ஸ் காலால எட்டி உதைச்சான்.
அப்படி
ஆ.
உடனே, ஏய், நான் வெளியில் வந்த பின் நீ இங்கு மட்டுமல்ல எங்குமே இருக்க முடியாது. இந்திய இந்திய நகர இந்திய நாட்டை விட்டு, பாரத தேசத்தை விட்டு உன்னை நான் விரட்டியே தீருவேன்.
என்னடா பெரிய பாரத நாடு, அடிமைகளே அடிமைகளே.
திலகருக்கு வெளிநாட்டிலும் ஆதரவு பெருகுவதால் ஓராண்டில் விடுதலை செய்தார்கள்.
ஏ அப்பா.
சீக்கிரம் விட்டுட்டாங்க.
ஆ.
திலகர் விடுதலையானார். உடனே மக்களெல்லாம் ஒன்று திரண்டு வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்,
மாதரம்.
மாதரம்.
திலகர் வாழ்க, திலகர் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
பாரத தேசமே செய்தி அறிந்து இந்திய தேசமே கொண்டாடியது. அப்பொழுது ஒரு தனி மனுஷனை பாருங்க, இந்தியா முழுவதும் கொண்டாடுறான். அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்பாரு பாருங்க. அப்பொழுது ஆங்கில அரசு தியாக
இந்திய நாடு முழுவதையும் கொண்டாடிய தலைவரை தான் பார்த்தீர்கள். ஆனால் இந்த தேசமே கொண்டாடக்கூடிய தலைவரை நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம்.
ஆங்கில அரசு தியாக தலைவர்களை.